ஒரு அடியானுடைய மன்னிப்பை, தௌபாவை அல்லாஹ் எல்லையற்ற மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்கிறான். எப்படி தெரியுமா? பாலைவனத்தில் ஒருவன் வாகனத்தோடும் உணவோடும் பயணம் செய்கிறான். களைப்பில் உறங்குகிறான். விழித்து பார்க்கிறான். அவனுடைய வாகனம்தான் அவனுடைய வாழ்க்கை. பாலைவனத்தை கடக்க வேண்டும் என்றால் உணவு இருந்தால் தான் அவன் வாழ முடியும். இரண்டும் இல்லை, காணாமல் போய்விட்டது. அங்கும் இங்கும் தேடி பார்க்கிறான். அவ்வளவுதான், வாழ்க்கை முடிந்து விட்டது, உயிர் போகப் போகிறது என்று அவன் களைப்பில் மறுபடியும் உறங்குகிறான். விழித்து பார்க்கிறான். மறுபடியும் அவன் காணாமல் போய் தேடிய அந்த வாகனமும் உணவும் அவனுக்கு முன்னால் நிற்கிறது. உயிர் போய் கிடைத்த மகிழ்ச்சியில் அவன் சொல்லுகிறான் ஒரு வார்த்தை. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அல்லாஹும்ம அன்த அப்தி வ அன ரப்புக் மஅதல்லாஹ். எல்லையற்ற மகிழ்ச்சியில் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அவன் சொல்லி விடுகிறான் தவறிழைத்து, யா அல்லாஹ் நீ என் அடிமை, நான் உன் எஜமானன் என்று. அவன் சொல்ல வேண்டியது, யா அல்லாஹ் நான் உன் அடிமை, நான் உன் அடிமை, நீ என் ரப்பு என்று. அவன் மகிழ்ச்சியுடைய ஆனந்தத்தில் வார்த்தையில் தவறிழைத்து விடுகிறான். உயிர் போய் கிடைத்திருக்கிறது அவனுக்கு, வாழ்வு கிடைத்திருக்கிறது மீண்டும். இவன் அடையக்கூடிய மகிழ்ச்சியை விட பாவத்தில் சென்ற அடியான் மீண்டும் தன்னை நோக்கி வரும்போது அல்லாஹ் எல்லையற்ற மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்கிறான்.